நாலு பேர் இழுத்துட்டு வரலாம், நாலு சாட்சியோட. அட எங்க ஊர் பிரதமர் இத்தாலிக்கு போகும்போது இழுத்துட்டு வந்து வருதாங்க. அதனால it is it is nothing for an Indian. அதனால ஐ லீஸ்ட் கேட். ஆனா for the cause of Islam, why? What I told? I told them to not to drink, not to lash out the woman. என்ன சொன்னேன்? இந்த பரிசுத்த வேதகாமத்தில் பத்தொன்பதாயிரம் குற்றங்கள் என்று சொன்னேன். அடுத்தவங்கிட்ட படுத்து எந்திரிச்சு வந்து கொஞ்சம் புருவ மயிரை சேர்த்துட்டா போதுங்கிற வேத இதிகாசங்களை குற்றங்களை எடுத்து வைத்தேன். எந்த தப்பையும் அந்த மாதிரி தவறுகள் இந்த பைபிளிலும் வேதங்களிலும் அனுமதிக்கப்பட்ட தவறுகளுக்காக இஸ்லாம் எண்பது கசையடிகள் கடுக்க சொல்லி திருக்குரானிலே அல்லாஹ் இறக்கி வைத்த சட்டங்கள் எங்கே? விபச்சாரம் தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக, குடித்து உடல்நிலை கெடக்கூட வேண்டாம் என்பதற்காக நேரான வழியையும் சீரான வழியையும் மார்க்கங்களை காட்டி போதிப்பது என்னுடைய சொந்த முறையல்ல, இறைவனின் திருமுறைந்த தினம்தான் இந்த ஆஷுரா தினம். அதபோடு உண்ணுவதற்கு கூட, ஒரு வீட்டின் கதவை தட்டுவதற்கு கூட ஒரு முறையை சொல்லிக் கொடுத்த ஒரு மார்க்கத்திற்கு தடை. எவன் பொண்டாட்டி எந்த இடத்துல பார்த்தாலும் கிஸ் கொடுக்கிற ஒரு மார்க்கத்திற்கு வரவேற்பு. அறிவாளிகள் செய்கின்ற வேலையா? அந்த நாட்டு மக்களே வெறுப்பார்கள். இதே இந்தியாவில் உள்ள பத்திரிகைக்காரன், நம்ம ஆர் எஸ் எஸ் காரன், பழனி பாபா இனிமேல் சிங்கப்பூர் போகப்படாது. அடே எனக்கு உள்ள வர்றதுக்கு தடை போலடா முந்தான்.